Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனைத்தையும் இழக்க நேரிடும் டிரம்பிற்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. நாசாவில் முக்கிய அதிகாரிகள் திடீர் நீக்கம். உக்ரைனின் கட்டுப்பாட்டில் இருந்த மிகப்பெரிய நகரத்தை மீண்டும் கைப்பற்றிய ரஷ்யா. கனடா சீனா வர்த்தக மோதல் தீவிரம். சிரியா ஈராக்கில் ஒரு வாரத்தில் இருபத்தி நான்கு குர்திஸ் போராளிகள் உயிரிழப்பு. கொலம்பியாவில் நடந்த குண்டுவெடிப்பில் ஐந்து வீரர்கள் பலி. எகிப்தின் காசா திட்டம் குறித்து ட்ரம்ப் தூதருடன் அரபு நாடுகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை. தொடர்பான விரிவான செய்திகள். ஏனைய நாடுகள் மீது வரி விதிக்கும் முடிவால் பாதிப்பு தான் ஏற்படும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அமெரிக்காவுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றது முதல் ட்ரம்ப் பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக சட்டவிரோத குடியேறிகளை தடுக்க தவறியதற்காகவும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்காகவும் மெக்சிகோ, கனடா மீது தலா இருபத்தைந்து சதவீத வரிகளையும் சீனா மீது பத்து சதவீத வரியையும் விதித்தார். இதற்கு பதிலடியாக அமெரிக்கா மீது இருபத்தைந்து சதவீத வரிகளை கனடா விதித்தது. அதேபோல உலகின் அனைத்து நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கு இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரி விதிப்பும் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்தது. ஜனாதிபதி டிரம்பின் இந்த முடிவால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளாக கனடாவும் மெக்சிகோவும் உள்ளன. காரணம், அமெரிக்க இரும்பு இறக்குமதியில் கனடா எழுபத்தி ஒன்பது சதவீதமும் அமெரிக்க அலுமினிய இறக்குமதியில் மெக்சிகோவும் தான் அதிக பங்கு வகிக்கின்றன. இந்த நிலையில் உலக நாடுகள் மீது வர்த்தக போரை தொடுத்தால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது, நாம் உலகளாவிய பொருளாதாரத்தில் வாழ்ந்து வருகிறோம் என்று நினைக்கின்றேன். ஏனெனில் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. வரியில்லாத வர்த்தகத்தின் மூலம் அனைத்து நாடுகளும் பயனடைய முடியும். வரிகளை சுமத்தி வர்த்தக போரில் ஈடுபட்டால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமாக நாசா உள்ளது. உலக புகழ்பெற்ற இந்த நிறுவனத்தில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். நாசாவில் வானிலை ஆய்வு மற்றும் பருவகால மாறுபாடு இலாகா தலைவராக மேத்ரின் கால்வின் என்ற பெண் ஆராய்ச்சியாளர் பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து வரும் பலரை பணி நீக்கம் செய்து வந்தார். தற்போது கேத்ரின் கால்வின் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பேரை நாசாவிலிருந்து பணி நீக்கம் செய்து ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். நாசாவில் வானிலை மாறுபாடு என்றும் துறை தேவையில்லாதது என ட்ரம்ப் ஏற்கனவே கூறி வந்தது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். அதேவேளை போர் நிறுத்த உடன்பாட்டிற்கு வர உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் அந்நாட்டிற்கு வழங்கி வந்த இராணுவ உதவி உளவு தகவல்களை அமெரிக்கா நிறுத்தியது. மேலும் போர் நிறுத்தம் தொடர்பாக உக்ரைன், அமெரிக்கா ஆகிய நாடுகள் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடனான போரை முப்பது நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதம் தெரிவித்துள்ளது. தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் சம்மதம் தெரிவித்ததை அடுத்து அந்நாட்டிற்கு நிறுத்தி வைக்கப்பட்ட இராணுவ உதவி உளவு தகவல்களை மீண்டும் வழங்குவதாக அமெரிக்கா தெரிவித்தது. இதனிடையே முப்பது நாள் போர் நிறுத்தம் திட்டத்திற்கு உக்ரைன் ஒப்புக்கொண்டாலும் ரஷ்யா அந்த திட்டத்தை இன்னும் ஆய்வு செய்து வருவதாகவும் இந்த திட்டம் குறித்து அமெரிக்காவிடமிருந்து விளக்கத்திற்காக காத்திருப்பதாகவும் ரஷ்யா தரப்பில் கூறப்பட்டுள்ளது. புடின் ட்ரம்ப் இடையிலான பேச்சுவார்த்தை நடைபெற விரைவாக ஏற்பாடு செய்யப்படும் என ரஷ்யா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்பாராத எல்லை தாண்டிய தாக்குதலுக்கு பிறகு உக்ரைன் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட குர்ஸ்க் பிராந்தியத்தின் மிகப்பெரிய நகரமான சுட்ஜாவை கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. குர்ஸ்க் பிராந்தியத்தில் தங்கள் கடைசி நிலையிலிருந்து உக்ரைன் இராணுவ வீரர்களை விரட்டி அடிக்க ரஷ்ய இராணுவம் நெருங்கியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முன்னதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் பிராந்தியத்தில் உள்ள இராணுவ தலைமையகத்துக்கு சென்று அங்குள்ள இராணுவ தளபதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. எஃகு மற்றும் அலுமினியத்துக்கு கனடா விதித்த வரிகளை தளர்த்துவதை அரசு பரிசீலிக்கவில்லை என்று கைத்தொழில் அமைச்சர் பிரான்சோயிஸ் பிலிப் சாம்போயின் தெரிவித்துள்ளார். கனடா கடந்த அக்டோபரில் சீன மின்சார வாகனங்களுக்கு நூறு வீதம் இறக்குமதி வரி, சீன உருக்கு மற்றும் அலுமினியத்துக்கு இருபத்தைந்து வீத வரி விதித்தது. இதற்கு பதிலடியாக சீனா கடந்த வார இறுதியில் கெனோலா எண்ணெய் மற்றும் இறால் உள்ளிட்ட கனடிய விவசாய பொருட்களுக்கு நான்கு பில்லியன் மதிப்புள்ள வரிகளை விதித்துள்ளது. நாங்கள் எங்கள் தொழில்துறையை பாதுகாக்க விரும்புகிறோம். எங்கள் தொழிலாளர்களையும் சமூகங்களையும் பாதுகாக்க வேண்டும் என அமைச்சர் சாம்பெயின் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அரசாங்கத்தின் வழியை பின்பற்றி சீனா அநியாயமான குறைந்த விலையில் மின்சார வாகனங்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் சர்வதேச வர்த்தகத்தை மோதலாக்குவதாக குற்றம் சாட்டி கனடா இந்த வரிகளை விதித்தது. இதேவேளை கனடா, சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே ஏற்படும் வர்த்தக போர் கனடாவை கடும் நெருக்கடிக்குள் தள்ளும் என பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண முதல்வர் டேவிட் எஃபி எச்சரித்துள்ளார். கடந்த வாரத்தில் வடக்கு ஈராக் மற்றும் சிரியாவில் துருக்கிய படைகள் இருபத்தி நான்கு குர்திஸ் போராளிகளை கொன்றுள்ளன. குர்திஸ் தொழிலாளர் கட்சி தலைவரின் ஆயுத குறைப்பு அழைப்பு மற்றும் அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்திஸ்களுக்கும் டமாஸ்கஸுக்கும் இடையே தனி ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு இந்த பகுதியில் தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெற்று வருவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அங்காராவில் நடந்த ஒரு மாநாட்டில் தேசிய பாதுகாப்பு அமைச்சக வட்டாரம் குர்திஸ் தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகளுக்கும் டமாஸ்கஸுக்கும் இடையிலான ஒப்பந்தம் சிரியாவில் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதற்கான துருக்கியின் உறுதிப்பாட்டை மாற்றவில்லை என்றும் எஸ் டி எஃப் தலைமை தாங்கும் ஒய் பி ஜி போராளிகள் குழுவை கலைத்து ஆயுத குறைப்பு செய்ய வேண்டும் என்றும் அது இன்னும் கோருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. தென்மேற்கு கொலம்பியாவில் நடந்த குண்டுவெடிப்பில் ஐந்து வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தென்மேற்கு கொலம்பியாவில் நடந்த குண்டுவெடிப்பில் ஐந்து வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் மற்றும் ஆறு பேர் காயமடைந்ததாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காகோ பகுதியில் அமைந்துள்ள பால்போவா நகரில் பாலம் பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வீரர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அனடோலோ ஏஜென்சி தெரிவித்துள்ளது. கொலம்பிய பாதுகாப்பு அமைச்சர் டெட்ரோ சான்சஸ் தாக்குதலை கண்டித்து உயிரிழந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்தார். கொலம்பியாவின் புரட்சிகர ஆயுதப்படைகளின் குடை அமைப்பான எஸ்டாட்டோ மேயர் சென்ட்ரல் உடன் இணைக்கப்பட்ட கார்லோஸ் பாடினோ குழுவை அதிகாரிகள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றனர். இவான் மாஸ்டிகோ என்று அழைக்கப்படும் நெஸ்டர் கிரிகோரியா வேரா தலைமையிலான இஎம்சி எஃப்ஏஆர்சிக்கும் மாநிலத்துக்கும் இடையிலான அமைதி ஒப்பந்தத்தில் பாலஸ்தீன பகுதியை கையகப்படுத்துவதற்கான ட்ரம்பின் முன்மொழியப்பட்ட திட்டத்திற்கு மாற்றாக காசா பகுதியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான எகிப்தின் திட்டம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதருடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்துவதாக அரபு வெளியுறவு அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். தோஹாவில் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையின்படி காசாவில் மறுகட்டமைப்பு முயற்சிகளுக்கான அடிப்படையாக அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காவுடன் இந்த திட்டம் குறித்த ஆலோசனைகள் மற்றும் ஒருங்கிணைப்பு தொடரும் எனவும் கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் நிச்சயம் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவோம் எனவும் உறுதி பூணப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.